இல்லை, ஒரு கட்சியினோட தலைவர் வழிகாட்டுதலின்படி தான் அந்த கட்சியில் இருக்க இளைஞர்கள் வந்து பயணிப்பாங்க. ஒரு நல்ல தலைவர் இருந்தால் தான் அந்த கட்சியில் உள்ள தொண்டர்கள் வந்து ஒரு நல்வழிப்படுத்தி ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு கொண்டு போவாங்க. ஸோ கட்சியில் இருக்க தலைவரே நிலைப்பாடு மாறி மாறி பேசுகிறதுனால அந்த கட்சியில் இருக்க இளைஞர்கள் அதனால் பாதிக்கப்படுவாங்க. அவங்களோட அரசியல் எல்லாமே வந்து அரசியல் எதிர்காலம் பாதிக்கப்படும். அவங்களோட லைஃபே ஒரு ஸ்பாயில் ஆகிற ஒரு இது வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ப பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து மாண்புமிகு தலைவர் தளபதியார் தலைமையிலையும் துணை முதலமைச்சர் தலைமையிலையும் கட்சியில் இணையிறதுக்கு, டிஎம்கேல வந்து ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு அவங்களோட வில்லிங்காக இருக்கிறதுனால இப்போ இவ்வளோ பேர் வந்து சேர்ந்துருக்காங்க.
இப்போ உங்க மாவட்டத்துல இருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க?
எங்கள் மாவட்டத்தை வந்து ஒரு about six hundred to seven hundred youngsters வந்திருக்காங்க. அது போக திண்டுக்கல், திருச்சி, சுற்று வட்டார இருக்க மாவட்டங்கள், ராமநாதபுரம், அங்கே அங்கே அங்கங்கே இருக்க நாம் தமிழர் நிர்வாகிகள் ஃபுல்லாக கலந்துக்கிறதுக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு about to forty forty five பஸ்ஸஸில் வந்திருக்காங்க. ஆமாம்.